T N P S C வினாவிடையில் வகுப்பு வாரி ஒதுக்கீடு மற்றும் பூனா ஒப்பந்தம் பற்றி சில வினாவிடைகள். வகுப்பு வாரி ஒதுக்கீட்டை வழங்கியவர் யார்? Ramsay MacDonald. வகுப்பு வாரி ஒதுக்கீடு எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினாறு. வகுப்பு வாரி ஒதுக்கீட்டில் யாருக்கெல்லாம் தனித்தொகுதிகள் வழங்கப்பட்டன? முஸ்லிம்கள், சீக்கியர்கள், இந்திய கிறிஸ்தவர்கள், ஆங்கிலோ இந்தியர்கள் மற்றும் பெண்கள். அடுத்த கொஷின், ஒடுக்கப்பட்டோர்களுக்கான தலைவராக திகழ்ந்தவர் யார்? Doctor B R Ambedkar. Doctor B R Ambedkar ஒடுக்கப்பட்டவர்களுக்கு எவ்வாறு வாதிட்டார்? ஒடுக்கப்பட்டவர்களுக்கு தனித்தொகுதி வழங்கும் பட்சத்தில் அரசியலில் பிரதிநிதித்துவமும் மற்றும் அதிகாரத்தை அவர்கள் பெறுவார்கள் என்பதை அவர் வாதிட்டார். அடுத்த கொஸ்டின், ஒடுக்கப்பட்டவர்களுக்கு தனித்தொகுதிகளுக்கு எதிரான போராட்டத்தை மேற்கொண்டவர் யார்? காந்தியடிகள். காந்தியடிகள் எப்பொழுது உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு செப்டம்பர் இருபது. காந்தியடிகளின் உண்ணாவிரத போராட்டத்தை நிறுத்தி வைக்க யார் யாரிடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றது? டாக்டர் ராஜேந்திர பிரசாத், மதன் மோகன் மலாவியா மற்றும் doctor B R Ambedkar, M C Raja. அடுத்த கொஸ்டின், டாக்டர் பி ஆர் அம்பேத்கருக்கும் காந்தியடிகளுக்கும் இடையே ஏற்பட்ட ஒப்பந்தத்தின் பெயர் என்ன? பூனா ஒப்பந்தம். பூனா ஒப்பந்தத்தின் குறிக்கோள்கள் என்ன? குறிப்பாக தனி ஒடுக்கப்பட்டவர்களுக்கு தனித்தொகுதிகள் வழங்கப்படுவதை கைவிடப்பட்டன. அவர்களுக்கான இடஒதுக்கீடுகள் அதிகரிக்கப்பட்டன. அடுத்து பார்க்கும்போது அவர்களின் இடஒதுக்கீடு எழுபத்தி ஒன்றிலிருந்து நூற்றி நாற்பத்தி எட்டாக அதிகரிக்கப்பட்டது மற்றும் மத்திய சட்டப்பேரவையில் பதினெட்டு இடங்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் தீண்டாமை ஒழிப்பு என்பதை மேற்கொள்வதற்காக காந்தியடிகள் ஹரிஜனா சங்கத்தை தொடங்கினார். கோயில் நுழைவு நாள் எப்பொழுது அனுசரிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ஜனவரி எட் ஜனவரி எட்டு ஆகும். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.